திமுக எம்எல்ஏ வேல்முருகனுக்கு முக்கியத்துவம் தராத அதிகாரிகள், திமுக கூட்டணியில இதுதான் நிலைமையா? என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கோ. என்னப்பா சொல்றீங்க? பண்ருட்டி திமுக எம்எல்ஏ வேல்முருகனுக்கு அதிகாரிகள் முக்கியத்துவம் தரலை, அலட்சியப்படுத்துறாங்களா? என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க தோணுச்சு அந்த செய்தி தொகுப்பை. ஒரு செய்தி பரபரப்பா சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டுச்சு. அந்த செய்தியை என்னன்னு பார்த்தா, சட்டமன்ற குழுக்கள் நிறையா இருக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுக்கள் நிறையா குழுக்கள் இருக்கும். அதுல ஒரு குழு தான் அஷூரன்ஸ் கமிட்டின்னு சொல்லக்கூடியது. அந்த குழு ஒரு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த குழு. அந்த குழுவில் வேல்முருகன் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்று அந்த குழுவை வழிநடத்திட்டு இருக்கிறார். ஒரு ஐந்து எம்எல்ஏக்கள் கொண்ட குழு. இதுமாதிரி பல குழுக்கள் இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் பல குழுக்கள் இருக்கிறாங்க. அந்த குழுக்கள் அங்கங்க மாவட்டத்தோறும் ஆய்வு செய்வாங்க. அந்த ஆய்வு செய்து சட்டமன்றத்தில் தாக்கல் செய்வாங்க. அப்படியாக இந்த குழுவை வழிநடத்திக்கிட்டு போற வேல்முருகன் அவர்கள் திருச்சி மாவட்டத்திற்காக ஆய்வுக்காக போயிருக்கிறார். இவங்க ஆய்வுக்கு போனா புரோட்டோகால் படியே அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் மாவட்டத்தினுடைய எஸ்பியும் அவர்களுக்கு வரக்கூடிய இடங்கள்ல இருக்கணும், இடம்பெறணும், அவர்கள் கூட செல்லணும். இதுதான் புரோட்டோகால். ஆனா அந்த மாவட்டத்துல ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கக்கூடிய வருண்குமார் ஐபிஎஸ் வேல்முருகன் வந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்கிறார். இதற்காகத்தான் பொங்கி இருக்கிறாரு வேல்முருகன். இந்த வருண்குமார் ஐபிஎஸ் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மேக்சிமம். ஆஹ் சீமான் ஒண்டி கொண்டியே சண்டைக்கு கூப்பிட்டாரு இல்லையா, அவர் தான் ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை சண்டைக்கு கூப்பிடுற கூட அளவுக்கு சீமான் இருக்கிறார். அது வேற கதை விடுங்க, அது அடுத்த கட்ட விஷயம் வச்சுப்போம். ஆனா இதுல இன்னொரு விஷயம் பொதிஞ்சிருக்கு. சீமான் என்னவா வருண்குமார் ஐபிஎஸ் மேல குற்றச்சாட்டு வச்சாருன்னா, வருண்குமார் ஐபிஎஸ் வந்து திமுக சாதக நிலையில இருக்கிறாரு, திமுகவுடைய IT wing மாதிரி செயல்படுறாரு என்பதுதான் சீமானுடைய குற்றச்சாட்டு. அப்ப சீமானுடைய பார்வையில பார்த்தா வருண்குமார் ஐபிஎஸ் திமுக ஆதரவு அதிகாரின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஏன் வேல்முருகனும் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு, திமுக எம்எல்ஏவா தான் இருக்கிறாரு, திமுகவுக்கு எந்தெந்த இடத்துல தூக்கி பிடிக்கணுமோ அந்தந்த இடத்தெல்லாம் திமுகவை காபந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, திருமாவளவனை தூக்கி பிடிச்சிட்டு பேசிட்டு நிற்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப ஒரே மந்தையில் இருக்கக்கூடிய இரண்டு மாடுகள் ஏன் மோதிக்கொள்ள வேண்டும் என்கின்ற சந்தேகம் நமக்கு இருக்குமா இல்லையா? ஆனா அதே வேளையில வருண்குமார் ஐபிஎஸ் இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் தர வேணான்ற கடந்து போயிட்டாரா என்ற கேள்வி இருக்கு. ஏன்னா வேல்முருகன் எல்லா இடத்துலையுமே சொல்லுவாரு, நான் அவர் பேசுறாருன்னா அந்த பேச்சுல ஒரு பத்து இடத்துலயாவது அந்த அதிகாரிகள் உடனான சந்திப்பை கொடுத்து பேசுவார். நான் அந்த இடத்துல இருக்கிறப்ப அந்த ஐ ஐ எஸ்ஐ அதிர விட்ட, அந்த ஐபிஎஸ் அதிகாரி அதிர விட்ட, அந்த எஸ்பியை கதற விட்டெல்லாம் சொல்லுவார். இதையெல்லாம் வருண்குமார் ஐபிஎஸ் பார்த்துட்டு என்னையா இவர் எங்க பார்த்தாலும் இதே மாதிரி பேசிட்டு திரியறாரு அப்படின்ற மாதிரி ஒதுக்கிட்டாரான்றதும் தெரியல. இவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த வருத்தத்தை டிஜிபி கிட்ட கொண்டு போயிருக்கிறார். என்னங்க நாங்க ஒரு கமிட்டி போறோம், எங்களுக்கு உதாசீனப்படுத்துற அளவுக்கு அந்த எஸ்பி நடந்துக்கிறாரு, அதெல்லாம் நீங்க கண்டிக்க கூடாதா, அதை கேட்கக்கூடாதா, விசாரிக்க கூடாதா?